அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பல நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஒரு ஈமானை வளர்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். மதீனாவில் நடந்த ஒரு நிகழ்வு. இதில் நம்ம எல்லோருக்குமே ஒரு படிப்பினை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது மதீனா நகரில் ஒரு முறை தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதாம். அப்போது எந்த கிணத்துலையுமே தண்ணி இல்லையாம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். மனிதர்கள் இன்னும் கால்நடைகள் கூட தண்ணீருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதாம். அப்போது ஒரே ஒரு கிணத்துல மட்டும் தண்ணீர் இருந்திருக்கு. அந்த கிணறு ஒரு யூதனுக்கு சொந்தமாக இருந்திருக்கு. அப்போது அந்த யூதன் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த தண்ணீரை விற்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது அப்படிங்கும்போது எல்லாருமே காசு கொடுத்து தண்ணீரை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. இது எல்லாருக்குமே செட் ஆகாது இல்லையா? ஏழைகளால் அவ்வளோ தூரம் பணம் கொடுத்து வேணுங்கிற தண்ணியை வாங்கி கொள்ள முடியாது. ஆனால் தண்ணீர் இல்லாமலும் இருக்க முடியாது. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி அல்லது விலங்குகளாக இருந்தாலும் சரி. இப்படி இருக்கும்போது நபி அவங்க இதை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த செய்திகளை எல்லாம் கேட்கும்போது நபி அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், எந்த கிணத்துலையுமே தண்ணி இல்லை, இந்த பியருமா அப்படிங்கிற இந்த கிணத்துல மட்டும் தண்ணி இருக்குது அப்படின்னா இது பரக்கத்தான ஒரு கிணறு. இது இந்த உலக அழியும் வரை பரக்கத்தாவே இருக்கும். யார் இந்த கிணற்றை வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் உறுதி அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை கேட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இதை எப்படியாவது வாங்கி ஏழைகளுக்கு கொடுத்து சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்போ அந்த யூதர்கிட்ட போய் பேசும்போது, இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா தண்ணீரை விற்கக்கூடியவன், அதுவும் நல்ல பயங்கரமாக விற்பனை ஆகிக்கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் எப்படி விற்க முடியும்? இன்னும் எவ்வளவோ பெரிய அரசர்கள் வந்து இந்த கிணற்றை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வர்றாங்க. ஆனால் இந்த யூதனுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பமே கிடையாது. ஏன்னா தினமும் இந்த கிணற்றிலிருந்து நீரை விற்பனை செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம் நல்ல லாபத்தை கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு முறை விற்றுட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த யூதன் யோசிச்சுட்டு யாருக்குமே கொடுக்கறதுக்கு முன் வரல. அப்போதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பெரிய யோசனை வந்துச்சு. நான் இந்த கிணத்தை வாங்கிக்கிறேன், இதுக்கு நீ எவ்வளோ பணம் சொல்கிறையோ வாங்கிக்கிறேன், ஆனால் ஒரு விஷயம், இந்த கிணறு உனக்கும் சொந்தமாக இருக்கட்டும் எனக்கும் சொந்தமாக இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்குமே சொந்தமாக இருக்கட்டும். இந்த கிணற்றுல இருக்கக்கூடிய நீரை ஒரு நாளைக்கு நீ விற்பனை செஞ்சுக்கோ, மறுநாள் இந்த கிணறு எனக்கு சொந்தம், அந்த நாளில் நான் என்ன வேணும்னாலும் பண்ணிக்குவேன், நீ கேட்கக்கூடாது, ஏன்னா ரெண்டு பேருக்குமே சொந்தம் இந்த கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. இதற்கு அந்த யூதன் சம்மதிக்கிறான். ஏன்னா பெரிய தொகையும் கிடைக்குது, கிணறு நமக்கே சொந்தமாகவும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோசனைக்கு முன் வர்றான் அந்த யூதன். அப்போது இதை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு ரொம்ப நுணுக்கமாக கையாளுறாங்க. அதாவது ஒரு நாள் அவனுக்கு சொந்தமான அன்று எந்த மக்களுமே நீங்கள் போயிட்டு விலைக்கு வாங்க வேண்டாம், மறுநாள் எனக்கு சொந்தமாக இருக்கும்போது நீங்கள் இலவசமாக நீங்கள் வந்து இதிலிருந்து நீரை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த மக்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா எந்த கிணத்துலையுமே நீர் இல்லை, அப்படி ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு, மழையும் இல்லை, எந்த கிணற்றுலையும் நீரும் இல்லை, இதை தவிர வேறு வழியும் இல்லை. அப்போது இந்த கிணத்துலேருந்து ஒரு உதவி கிடைக்குது அப்படின்னா அந்த மக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அப்புறம் அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த யூதன் சொந்தமான ஒரு நாள் வந்தது. அந்த நாளில் எந்த மக்களும் அந்த கிணற்று பக்கமே போகலை. ஏன்னா விலை கொடுத்து வாங்கிறதுக்கு யாருமே முன் வரலை. மறுநாள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொந்தமான அந்த நாள் வரும்போது எல்லா மக்களுமே அந்த கிணற்றுல இலவசமாக நீரை எடுக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அந்த யூதனுக்கு ஒரு 10 நாள் 5 நாள் போனதுக்கு பிறகு ரொம்ப கவலையாயிருச்சு. இதற்கு பிறகு நமக்கு இதில் சொந்தமே இல்லை, நம்ம சொந்தம் கொண்டாடி நமக்கு ஒன்றுமே ஆக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலும் அந்த யூதன் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட எனக்கு இன்னும் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு இந்த கிணற்றை முழுவதுமாக நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு இந்த கிணறு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெயரில் தான் இதுவரைக்கும் இருக்குது. அதுவும் பெஅரு ரூமா அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு கிணறு சதக்கத்து ஜாரியாவாக இதுவரைக்கும் திகழப்பட்டுட்டு வருது. இன்றைக்கு மதினா வாசிகள் ஆச்சரியமாக பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த கிணற்றுல இதுவரைக்கும் ஒரு நாள் கூட நீர் கீழே போனதே இல்லையாமா. தண்ணீர் வந்து பரக்கத்தாக இருக்கான். எப்படி ஜம்ஜம் கிணத்துல எப்படி தண்ணீர் வந்து நமக்கு எப்போதும் பரக்கத்தாக இருந்து கொண்டிருக்கோ அதே போல் அல்லாஹால இந்த கிணற்றுக்கும் ஒரு பரக்கத்தை வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுமே இன்றைக்கும் போய் அதை வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு அல்லாஹினுடைய ஒரு பேராற்றல் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டும் வர்றாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோருமே இந்த விஷயத்தை கேட்டதுக்காகவாவது அல்லாஹ்வினுடைய ஒரு பேரன்பை புரிந்து கொண்டு அல்லாஹ்வினுடைய ஒரு படைப்பு இந்த அளவு இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருமே அல்லாஹ்வை புகழக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹு அக்பர் சொல்லுங்க. ஏன்னா எல்லாவற்றிற்கும் போதுமானவன், எல்லாவற்றிற்கும் புகழக்கூடியவன், இன்னும் எல்லாவற்றுக்கும் பெரியவன் யார் அப்படின்னா நம்முடைய ரஹ்மான் தான்.
கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும், ஏதாவது ஒரு சில ஈமானை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இதில் நிறைய படிப்பினை இருக்குது. இதில் வந்து தர்மம் ஒரு படிப்பினையாக இருக்குது. ரொம்ப நுணுக்கமான ஒரு யோசனை, ரொம்ப அறிவாக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது. இன்று வரைக்கும் அல்லாஹ்வினுடைய ஒரு பெரிய கிருபை அந்த கிணற்றில் இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நபி அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து உலக அழிவு நாள் வரைக்கும் பரக்கத்தான நீரை கொடுத்து கொண்டே இருக்கும் பியருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு மாற்று கருத்து என்ன இருக்குது? கண்டிப்பாக இது ஒரு பரக்கத்தான ஒரு கிணறு தான். இன்ஷா அல்லாஹ் அந்த பரக்கத்தான கிணற்றை பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம்மள பலருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு துஆவோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு நம்ம எத்தி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.